Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னை ஏமாற்றியதாக சீமான் மீது நடிகை vijayalakshmi கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என சீமான் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. சீமான் அளித்த மனு மீதான விசாரணை கடந்த பிப்ரவரி பதினேழு அன்று நடைபெற்றது. இது தொடர்பாக நீதிபதி கூறுகையில், மிரட்டல் அடிப்படையில் சீமானுக்கு எதிரான புகாரை நடிகை vijayalakshmi திரும்ப பெற்றுள்ளது தெளிவாகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பாலியல் வன்கொடுமை புகார் என்பது மிகவும் தீவிரமானது. எனவே தன்னிச்சையாக திரும்ப பெற முடியாது. vijayalakshmi வாக்குமூலத்தில் கூறியிருப்பது சீமானுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தியுள்ளது. சீமான் மீதான இந்த வழக்கை ஆராய்ந்த போது நடிகை விஜயலட்சுமிக்கு சீமான் மீது எந்த காதலும் இல்லை. திரைத்துறை தொடர்பான சிக்கலில் இருந்த அவரை திருமணம் செய்து கொள்வதாக கூறி உறவில் இருந்துள்ளார். தன்னிடம் இருந்து பெருந்தொகை பெறப்பட்டதாகவும் ஆறு முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டதாகவும் vijayalakshmi குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை சீமான் மீதான புகாரை எளிமையாக விட்டுவிட முடியாது. எனவே இதிலிருந்து சீமானை விடுவிக்க முடியாது என நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. மேலும் சீமான் மீது தொடரப்பட்ட வழக்கை பனிரெண்டு வார காலத்திற்குள் முடித்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு வளசரவாக்கம் காவல்துறையினர் சம்மன் அனுப்பினர். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதியான இன்று வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகும்படி அவருக்கு சம்மனில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் வளசரவாக்கம் போலீசார் முன்பு விசாரணைக்கு சீமான் இன்று ஆஜராகவில்லை. ஆஜராவதில் இருந்து நான்கு வாரங்கள் அவகாசம் தருமாறு வழக்கறிஞர் மூலம் வளசரவாக்கம் போலீசில் சீமான் கடிதம் அளித்தார். ஏற்கனவே திட்டமிடப்பட்ட சுற்றுப்பயணம் காரணமாக இன்று போலீசார் முன்பு ஆஜராக இயலவில்லை என சீமான் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விசாரணைக்கு ஆஜராகாத நிலையில் சீமான் வீட்டில் போலீசார் சம்மன் ஒட்டினர். நாளை காலை பதினோரு மணிக்கு விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் போலீசார் ஒட்டிய சம்மன் அடுத்த சில நிமிடங்களிலேயே கிழிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் சீமான் வீட்டின் கதவை திறக்க கூறினர். அப்போது காவல்துறை தரப்பில் எதற்காக சம்மன் ஒட்டிய சில நிமிடங்களில் கிழித்தீர்கள் என கேள்வி எழுப்பப்பட்டது. திடீரென போலீசார் மற்றும் சீமானின் பாதுகாவலர் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டு அது மோதலாக மாறியது.
ஒரு கட்டத்தில் சீமானின் பாதுகாவலர் தன்னிடம் இருந்த துப்பாக்கியை எடுத்து நீட்டியதால் போலீசார் அதிர்ந்து போயுள்ளனர். இதன் பிறகு இரண்டு போலீசார் இணைந்து உடனடியாக சீமானின் பாதுகாவலரையும் அவருடன் சண்டைக்கு வந்த சீமானின் உதவியாளர் உள்ளிட்ட இருவரையும் குண்டுக்கட்டாக கைது செய்து போலீசார் ஜீப்புக்கு அழைத்துச் சென்றனர். அவரிடம் இருந்த கை துப்பாக்கியையும் போலீசார் கைப்பற்றினர். இதனால் சீமான் வீட்டில் திடீரென பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை பார்த்த சீமானின் மனைவி கயல்விழி உடனடியாக மன்னிப்பு கேட்டுள்ளார். போலீசார் நடத்திய விசாரணையில் கைத்துப்பாக்கியை போலீசாரை நோக்கி நீட்டியவர் முன்னாள் ராணுவ வீரர் அமல்ராஜ் என்பது தெரிய வந்துள்ளது. அவரின் துப்பாக்கியையும் போலீசார் தற்போது பறிமுதல் செய்துள்ளனர். மறுபுறம் சீமான் வீட்டுக்கு அவரது கட்சி தொண்டர்கள் வரத் தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் நிகழ்ச்சி ஒன்றிற்காக சீமான் தற்போது ஓசூரில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.